சீனா வந்து அருணாச்சல் பிரதேஷ் வந்து அது சதன் டிபெட்டோட ஒரு பகுதி, டிபெட் எங்ககிட்ட இருக்கிறதுனால அருணாச்சல் பிரதேஷ் எங்களோட பகுதின்ற மாதிரி அவங்க சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. நேரு என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு இப்போ தான் சுதந்திரம் கிடைச்சிது, இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து இராணுவத்துடைய பலத்தெல்லாம் குறைச்சிட்டோம். பிரிட்டிஷ் இராணுவத்தில் இந்த நேரத்தில் இந்த இந்திய இராணுவத்துடைய பலத்தையும் குறைச்சிருக்காரு அவர். அதனால் என்ன பண்ணலான்னா, இப்போது போர் வேண்டாமே, சீனாவோட மோதுற அளவுக்கு நமக்கு பலம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறார். பட்டேல் அவங்க வார்ன் பண்ணுறாரு நேரு. தொலைநோக்கு பார்வை இருக்கிறவர்னு சொல்கிறாருன்னா, சீனா வந்து உள்ளே வந்துட்டுனா ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம சீனாவை வந்து ஐநாக்குள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், பாதுகாப்பு கவுன்சில் உள்ளே கொண்டு வரணுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. பின்னால் கொண்டு வராங்க ஃபிஃப்டி ஃபோரில்
ஆக்சுவலி நமக்கு இருந்த வாய்ப்பை நம்ம சீனாவுக்கு தாரவாத்து.
சீனா கொடுத்துட்டோம்.
shreetv நேயர்களுக்கு வணக்கம். நேரு ஒரு மாயையின் மறுபக்கம் இந்த நூல் குறித்து நம்ம தொடர்ந்து திறனாய்வு செய்து வருகிறோம். இந்த நூலின் ஆசிரியர் யாசு கண்ணன் அவர்களிடம் தொடர்ச்சியாக நாம் பேசிட்டு வரோம். பலரும் ஆன்லைனில் புத்தகங்கள் வாங்கி படிக்கிறீங்க, மிக்க சந்தோஷம். சிலருக்கு வந்து தமிழ் படிக்க தெரியாது, ஆனால் அவங்களுக்கு தமிழ் புரியும். பல வெளி மாநிலங்களிலிருந்தெல்லாம் கூட நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்திட்டு வரோம். இதில் சென்ற பகுதியில் என்ன பார்த்தோம்னா, காஷ்மீர் இணைப்பு. இந்த காஷ்மீர் இணைப்பில் நேரு எப்படியெல்லாம் சொதப்புனார், பட்டேல் பல முயற்சிகளை செய்தாலும் அதை வந்து ஓவர்லேப் பண்ணி நேரு எப்படியெல்லாம் இடைஞ்சல் கொடுத்தாரு, காஷ்மீர் இணைப்பில் ஆர்எஸ்எஸ் உடைய பங்கு எப்படியெல்லாம் இருந்தது குறித்து விரிவாக பார்த்தோம். இப்பொழுது எப்படி நமக்கு இந்த காஷ்மீருங்கிறது ஒரு தலைவலியை எப்படி நேரு ஏற்படுத்தினாரோ அதே போல் வட எல்லையில் நமக்கு சீனாவின் மூலமாக திபெத்தில் பல பிரச்சனைகள், அதை கேப்சர் பண்ணதுனால சீனா நமக்கு எப்படியெல்லாம் இடைஞ்சல் கொடுக்கறது அப்படிங்கலாம் இருக்குது. இது குறித்து இந்த நூலில் பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க ஆசிரியர். அவரிடம் இன்னும் பல விவரங்களை தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த பகுதி. வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
சொன்ன மாதிரி காஷ்மீர் பற்றி போன பகுதியில் பார்த்தோம். இந்த வட எல்லை திபெத், திபெத் எப்படி நமக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான ஒரு இம்பார்ட்டண்ட்டான பகுதி, அதை ஏன் சீனா வந்து கபலீகரம் செய்வதற்கு நம்ம அனுபவித்தோம், அதில் நேரு என்னென்ன தவறுகளை செய்தார்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
காலாகாலமாக நமக்கு ரொம்ப பாதுகாப்பான எல்லை அப்படின்னா நம்முடைய வட எல்லை, வடகிழக்கு எல்லை தான்.
ஏன்னா நமக்கு வந்து இயற்கையான ஒரு பேரியர் ஹிமாலயா மவுண்டன்ஸ் மவுண்டன் இருக்கு இல்லையா, அந்த அந்த ஸ்ட்ரெச் இருந்தது. அது ஒரு பாதுகாப்பான இயற்கையான எல்லையாக இருந்தது. நமக்கு பிரச்சனைகள்லாம் பெரும்பாலும் வடமேற்கு வழியாக தான் வந்தது. ஏற்கனவே அதை பற்றி பார்த்துருக்கோம் நம்ம.
பார்த்துருக்கோம்.
இப்போ டிபெட்ன்றது எப்படி இருக்குன்னா இமயமலையுடைய வடக்கு பகுதியில் இருக்குது. அது அந்த அந்த இறக்கத்தில் இருக்குது, அந்த பிளாட்டூ இருக்குங்க. அதை கடந்து தான் சீனா இருக்குது. இந்த இமயமலையுடைய தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வடகிழக்கு ஒட் மத்திய வடகிழக்கு ஒட்டின பகுதி வந்து பார்த்திங்கன்னா நேபாள் இருக்குது, அதை குட்டி பகுதி ஒரு சிக்கிம் இருக்குது, அதுக்கப்புறம் பூட்டான் இருக்குது. அப்படின்னு பார்த்தோம்னா இன் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேபாளுக்கு வந்து நேபாள் வந்து அந்த இமய மலையுடைய உச்சி வரைக்கும் போகும். அது அதனுடைய வடபகுதி வட எல்லையாக வந்து திபெட் இருந்தது, இப்போது சீனா இருக்குது. அதே போல் பூட்டானை பார்த்தீங்கன்னா அதே போல் வடக்கு பகுதி அப்படி இருந்தது. சிக்கிம் நம்மளோட இணைஞ்சிட்டாங்க. நம்ம ஒரு சேஃபாக இருக்கலாம், அங்கே இந்தியாவோட இருக்கிறது தான் பாதுகாப்புன்னு நினச்சி இந்தியாவுடைய மாநிலமாக அவங்க இணைஞ்சிட்டாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு கிலோமீட்டர் நீளம் உள்ள நீள பகுதி. இதில் வந்து இந்த வடகிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் வந்து மெக்மோகன் லைன்ன்ற மாதிரி நைன்டீன் ஃபோர்டீனில் இதை பண்ணுறாங்க. அது வந்து ஒரு குழப்பமான பகுதியாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அது குழப்பமாக இருக்குது. சீனா வந்து அருணாச்சல் பிரதேஷ் வந்து அது சதன் டிபெட்டோட ஒரு பகுதி, டிபெட் எங்ககிட்ட இருக்கிறதுனால அருணாச்சல் பிரதேஷ் எங்களோட பகுதின்ற மாதிரி அவங்க சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போது வரைக்கும்
இப்போது வரைக்கும் அந்த பிரச்சனை நீடிச்சுட்டே இருக்குது, அந்த ப்ராப்ளம் போயிட்டே இருக்குது. இந்த விஷயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் வருஷம் வாக்கில் வந்து அங்கே கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் வந்துட்டு சீனாவில் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இன்னும் தீவிரப்படுத்துகிறாங்க, அவங்களுடைய தாக்கத்தெல்லாம் தீ தீவிரப்படுத்துகிறாங்க. உடனே டிபெட்டை ஐம்பது ஐம்பது உள்ள கை வச்சிடுறாங்க. டிபெட் எங்களுடைய பகுதி தான், அதனால் நாங்கள் அதை நாங்கள் எடுத்துக்கிறோன்ற மாதிரி அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதை தடுக்கிறதுக்கான எந்த நடவடிக்கையும் நட நடக்கலை. இந்தியா தடுத்திருக்க முடியுமா? ஏன்னா ஒரு அமைதியான மத சிந்தனையுள்ள ஒரு பகுதி, பிரம்மாண்டமான பகுதி, அந்த பகுதி வந்து நமக்கு ஆதரவாக இருக்குது. அதனால் இமயமலைக்கு அடுத்த பகுதி இருக்க அந்த இருக்கக்கூடிய அது வந்து பஃபர் ஸ்டேட்டாக இருந்தது.
ம்
அந்த பஃபர் ஸ்டேட்டான்றது காப்பு இடை நிலம் சொல்லலாம். அது அந்த மாதிரி இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு சீனா வந்தது ஒரு கம்யூனிஸ்ட் நாடு வந்து கரெக்டாக அப்படின்னு பார்த்தா அது ஒரு அபாயகரமான விஷயமாக தான் இருக்குது. நேரு என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு இப்போ தான் சுதந்திரம் கிடைச்சிது, இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து இராணுவத்துடைய பலத்தெல்லாம் குறைச்சிட்டோம். பிரிட்டிஷ் இராணுவத்தில் இந்த நேரத்தில் இந்த இந்திய இராணுவத்துடைய பலத்தையும் குறைச்சிருக்காரு அவர். அதனால் என்ன பண்ணலான்னா இப்போது போர் வேண்டாமே, சீனாவோட மோதுற அளவுக்கு நமக்கு பலம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறார். பயமும் இருக்குது, இயற்கையிலேயே ஒரு பய சுபாவம் தான் அது.
ம்
நாட்டுடைய பல்வேறு பகுதிகள் பார்த்தோம்னா பாகிஸ்தான் பிரித்து கொடுத்த நேரத்தில் நீ எடுத்துக்கோ நீ எடுத்துக்கோ நீ எடுத்துக்கோ விட்டு கொடுப்பார் அவர். அதோடைய சுபாவம் அவர். அந்த மாதிரியான நிலைமையிலே அவர் இருக்கார். போதா குறைக்கு என்ன ஆகுதுன்னா சேன் அட்வைஸ் கேட்க மாட்டார்.
ம்
நல்ல யார்கிட்ட அட்வைஸ் கேட்கணுமோ யார்கிட்ட கருத்து கிட்ட கேட்க மாட்டார். அவர் சுற்றி இருந்தவங்க எல்லாம் வந்து அவருக்கு ராங்காக கைட் பண்ணக்கூடிய ஆட்கள். உதாரணத்துக்கு கேஎம் பணிக்கர்னு ஒரு ஆள்.
பணிக்கர் குறிப்பிட்டிருக்கீங்க.
கேஎம் பணிக்கர் வந்து சீனாவுக்கு வந்து தூதராக இருக்கக்கூடிய அவர் அவர் ஒருத்தர். அப்புறம் வி கே கிருஷ்ணமேனன் ஒருத்தர்.
ம்
இவங்கெல்லாம் கொஞ்சம் கரு கம்யூனிஸ்ட் சிந்தனை இருக்கிறவங்கள கம்யூனிஸ்ட் சோஷலிஸ்ட் இருக்கிறதுனால அவங்க அந்த ரீதியில அவங்கள கைட் பண்ணுறாங்க.
இயல்பிலேயே அவங்க கம்யூனிஸ்டுகள், சோசியலிஸ்டுகள்.
இப்போ வந்து ஐரோப்பிய ஏகாதிபத்திய ஏகாபத்திய ஏகாதிபத்தியம் போயிட்டு அதுக்கு பதிலாக வந்து இந்த கம்யூனிஸ்ட் ஏகாதிபத்தியம் வரத்துக்கான வழி வகிக்கிற மாதிரி ஆயிடுது. ஒரு காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா எட்டாம் எட்டாம் நூற்றாண்டு போகிற காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா டிபெட்டுக்கும் சைனாக்கும் போர் நடந்து சைனாவில் தோக்கடிச்சு அப்போ ஒரு ட்ரீட்டியே போடுறாங்க. உன்னுடைய எல்லையை நீ பார்த்துக்கோ, என்னுடைய எல்லையை பார்த்துக்கோ, இதுதான் நம்ம எல்லைகள். அப்போ முடிவு பண்ணிடுறாங்க. அப்போ இருந்து தான் டிபெட்டுடைய எல்லை. ஆனால் அதெல்லாம் மீறிடுறாங்க. அப்போ மாத்திரம் மீறல, நைன்டீன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒனில் டிபெட்டை கேப்சர் பண்ணுற நேரத்துக்கு கூட என்ன பண்ணுறாங்கன்னு சீனா ஒரு செவன்டீன் பாயிண்ட் சார்ட்டர்னு ஒன்று போடுறாங்க.
ம்
போட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, அதை மீறுறாங்க.
ம்
உன்னுடைய வழிபாட்டு உரிமைகளை தலையிட மாட்டேன், வேறு விஷயங்கள் தலையிட மாட்டேன், நான் சில விஷயங்கள் மதம் தலையிடுவேன், அட்மினிஸ்ட்ரேஷன் தான் பார்த்து பார்த்து இதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதையும் மீறுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு கட்டத்தில் தான் தலையில்லாமங்கிறது தப்பிச்சுக்கு இந்தியா நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் அசைகிறதுக்கு வந்துடுறாரு.
ம்
இங்கே நடக்குது. ஆரம்பத்திலிருந்தே பட்டேல் அவங்க வார்ன் பண்ணுறாரு நேரு. தொலைநோக்கு பார்வை இருக்கிறவர்னு சொல்கிறாருன்னா சீனா வந்து உள்ளே வந்துட்டுனா ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். பட்டேலோட நண்பர் அப்படின்னா ரொம்ப நெருக்கமான நண்பர் கிடையாது, அவருடைய மனசு விட்டு பேசக்கூடியவர். இவரும் அவருக்கு சொல்லுவார், விஷயங்கள்லாம் சொல்லுவார்.
ம்
அவர் வந்து ஸ்டேட்ஸ்மேன் போன்ற பெரிய பத்திரிகைகள்லாம் இருந்தவர். ஒரு காலகட்டத்தில் பட்டேலுடைய கரஸ்பாண்டன்ஸ் எல்லாம் வந்து அவர் தொகுத்து வழங்கினவர் தான் துர்காதாஸ். துர்காதாஸ் கிட்ட சொல்கிறாரு, என் மனசெல்லாம் ரொம்ப வலிக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எவ்வளோ எடுத்து சொல்கிறேன் நேருக்கு, ஆனால் என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேன்ட்டாரு, கேட்குறதுக்கு தயாராகவே இல்லை. இப்போ வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் போயிட்டு அதுக்கு பதிலாக வந்து கம்யூனிஸ்ட் ஏகாதிபத்தியம் உள்ள நுழையிற மாதிரி ஒரு சூழல் வந்திருக்கு, அது இந்த நாட்டுக்கு நல்லது கிடையாது, என்ன பண்ணுறது எனக்கு தெரியலன்ற மாதிரி அவர் சொல்கிறார். இந்த நிலைமை தான் அங்கே நின்றுட்டு. இந்த நிலையில் தான் வந்து டிபெட் சீனா ஆக்கிரமிப்புக்கு அகேன்ஸ்டாக வந்து யுனைடெட் நேஷன்ஸுக்கு போகிறாங்க.
ஐயோ ஐயோ
ஆனால் அவங்க யுனைடெட் நேஷன்ஸோட உறுப்பினர் கிடையாது.
ம்
உறுப்பினர் இல்லாத ஒரு என்ஜிஓ மாதிரி ஒரு அப்ளிகேஷன் மாத்திரம் கொடுக்க முடியுது. கொடுத்துட்டு நீங்கள் பாருங்கள், இந்த விஷயத்தை பாருங்கன்னு சொல்கிறாரு சொல்கிறாங்க அவங்க. அவங்க வந்து இந்தியாவை ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறாங்க, நீங்கள் எங்கள் சார்பில் அங்கே வந்து கேளுங்க, நமக்கு இடையில நிறைய நட்பு நட்பு உறவுலாம் இருந்துகிட்டு இருக்குது, அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுங்கள், எங்கள் கேஸை ரெப்ரசன்ட் பண்ணுங்க அப்படின்னா நேரு தெளிவாக சொல்லிடுறாரு, இது உங்கள் பிரச்சனை, சீனா பிரச்சனை, நீங்கள் தான் பேசி தீர்த்துக்கணும் அப்படின்ட்டு.
ம்
ஆரம்பத்திலிருந்தே அவர் வந்து எப்படி நைன்டீன் தேர்ட்டி ஃபார்ட்டி வாக்கில் அங்கே தேசிய அரசு இருந்ததோ, ஷாங்கே ஷேக் இருந்தாரோ, அப்போது இந்தியா அவங்களோட நட்பு இருந்த மாதிரி அதனுடைய கண்டினியூஷன் தான் மாசேதுங்கோட நட்பு நினைக்கிறார் அவர். கம்யூனிஸ்டுகளை பற்றி வேறு சிந்தனை அவருக்கு வரமாட்டேங்குது, ரொம்ப அபாயகரமான ஆட்கள்ன்றது அவருக்கு தோணவே இல்லை.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பேசக்கூடிய நிலைமையில இப்பொழுது இந்தியா இருக்குது. அதனால தான் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் எல்லாம் நம்ம கூட ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக இப்போ பல பேரும் உறவுல வராங்க.
ம்
பெட்ரோல் கச்சா எண்ணெயெல்லாம் அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரே காரணம் எங்களுக்காக இந்தியா வந்து யூஎன்ல பேசுதுன்னு. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய திபெத்துக்கு பேசுறதுக்கு அப்பொழுது இந்தியா தயாராகலை.
தயாராக இல்லை. ஏன்னா நம்மளோட நட்பு பாராட்டிருந்த நாடு, நமக்கு ரொம்ப சேஃபாக இருக்கக்கூடிய அந்த buffer zone, strategical country strategical country இமயம் இமயமலை ஒரு பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி அந்த பக்கத்தில் ஒரு நட்புறவு மிக்க நாடு, நம்ம வட எல்லையும் வட வட வடகிழக்கு எல்லையும் ரொம்ப சேஃபாக இருக்கக்கூடிய நிலைமையில் வந்து சீனாவை உள்ளே விட்டதுனால வந்து பிரச்சனைகள் வருது.
ஒரு strategical கண்ட்ரின்னு நீங்கள் அதில் buffer area
இந்த விஷயத்தில் அவரை ரொம்ப மிஸ்கைட் பண்ணுறாங்க. ஒரு ஸ்டேஜில் கேஎம் பணிக்கர் சொல்லிட்டு அந்த சீனாவில் இருந்த இந்திய தூதர் இருந்தார், அவர் அங்கேருந்து கொடுக்குற ஃபீட்பேக்கெலாம் தப்பாகவே கொடுப்பார்.
இந்திய தூதர்.
உள்ளே போகவே இல்லை, டிபெட்டுக்குள்ளே சீனா போகவே இல்லை, தப்பு தப்பாக சொல்கிறாங்க டிபெட்டியன்ஸு, அதை நம்ப வேண்டாம், அது இவங்க பேச்சை கேட்டுட்டு நீங்கள் யூஎனில் பேசுகிறதுக்கு ஆரம்பிச்சிங்கன்னா தேவையில்லாத சீனாவை பற்றி தப்பான தோற்றத்தை கொடுக்கும், கொடுத்துட்டு அது வந்து நமக்கு ஃபயர் பேக் ஆகும், அது பேக் ஃபயர் ஆகும், அது வேண்டியதில்லை அப்படின்ற மாதிரி அவர் அட்வைஸ் பண்ணுறாரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம சீனாவை வந்து ஐநாக்குள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், பாதுகாப்பு கவுன்சிலுக்குள்ளே கொண்டு வரணுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதனால கொண்டு வராங்க ஃபிஃப்டி ஃபோரில்
ஆக்சுவலி நமக்கு இருந்த வாய்ப்பை நம்ம சீனாவுக்கு தர வாத்திருக்கோம்.
சீனா கொடுத்துட்டோம். அது கொஞ்சம் லேட்டராக நடக்குது, ஆனால் தான் இருக்குது. ஆனால் சீனாவை ஐநாக்குள்ளே கொண்டு வரணும் நம்ம முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், அதுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும் நினைக்கிறாங்க. நம் நாட்டுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்ற பார்க்கல, நம்ம நட்பு நாடான திபெட்டுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்னு பார்க்கல, ஆனால் சீனாவை பற்றி கவலைப்படுறாங்க.
இப்போ ஸோ அந்த கம்யூனிஸ்ட் சிந்தனை எப்படி நம்முடைய தேசியத்தை மழுங்கடிக்குங்கிறதையும் இதுலேருந்து புரிஞ்சிக்க முடியுது.
இதுலேருந்து நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஸோ கேஎம் பணிக்கருடைய வார்த்தைகள் தான் அவர் நம்புறார்.